அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது T N P S C group two two A prelims தேர்விற்காக சிலபஸ் படி பொதுத்தமிழ் பகுதியில் நாம் ஒன் பை ஒன்னாக பார்த்து வருகிறோம். குறிப்பாக முதல் தலைப்பான புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள் தலைப்பில் நாம் இன்றைய வீடியோவில் பதினோராம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய குறிப்புகளாக தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸ்க்காக Olympia IAS Academy சார்பாக அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆப்பில் குறிப்பாக சிலபஸ் படி தான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கு. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்மில் கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்மில் கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏற்கனவே நாம் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் புதிய புத்தகங்களில் பார்த்தீங்கன்னா நூல் நூலாசிரியர்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. அந்த வினாவிடைகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. நிச்சயமாக உங்களுடைய குரூப் டூ டூ ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ் பகுதியில் நூறு கேள்விக்கு மிக சரியாக பதிலளிப்பதற்கு இந்த வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யுகத்தின் பாடல் உயிர்த்தெழும் காலத்துக்காக நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சு வில்வரத்தினம். பேச்சு மொழியும் கவிதை மொழியும் ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாசின் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்னும் நூலினை மொழிபெயர்த்திருப்பார். இந்த நூலுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் இவர் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். முப்படை நகரம், சாம்பல் வார்த்தைகள் கவிதை நூல்களாக இருக்கும். தமிழ் அழகியல், நவீன ஓவியம் கட்டுரை நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுதி கட்டுரை நூல்கள் எழுதியிருப்பார். எது? தமிழ் அழகியல், நவீன ஓவியம் பார்த்திங்கன்னா கட்டுரை நூல்கள் எழுதியிருப்பார். வெளிச்சம், நுண்கலை ஆகிய இதழ்களை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். அதாவது இந்திரனுடைய இயற்பெயர் ராஜேந்திரன் சொல்லலாம். இந்திரன் எழுதிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா பேச்சு மொழியும் கவிதை மொழியும், ஒரிய மொழி கவிஞரான மனோரமா பிஸ்வாசின் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் எனும் நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார். இவருடைய கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய கவிதை நூல்கள் முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள். இவருடைய கட்டுரை நூல்கள்னு எடுத்துக்கினா தமிழ் அழகியல், நவீன ஓவியம். இவர் நடத்திய இதழ்கள்னு எடுத்துக்கினா வெளிச்சம், நுண்கலை. நன்னூலின் ஆசிரியர் பவனந்தி முனிவர். ஆ முத்துலிங்கம் எழுதிய நூல்கள். ஆ முத்துலிங்கம் என்னென்ன நூல் எழுதியிருப்பார்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் திணை, அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகிட சக்கரம். இவை அனைத்தும் வந்து சிறுகதை தொகுப்புல இருக்கும். ஆறாம் திணை, அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகிட சக்கரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வம்சவிருதி சிறுகதை தொகுப்புக்கு தொண்ணூற்றி ஆறில் தமிழக அரசினுடைய முதல் பரிசு கிடைச்சிருக்கும். யாருக்கு? முத்துலிங்கத்துக்கு. அதே போல் வடக்கு வீதி சிறுகதை தொகுப்புக்கு தொண்ணூற்றி ஒன்பதில் இலங்கை அரசின் சாகித்ய அகாடமி பரிசு கிடைச்சிருக்கு. ஆ முத்துலிங்கம் எழுதிய வந்து வம்சவிருத்தி சிறுகதை தொகுப்பு தொண்ணூற்றி ஆறில் தமிழக அரசின் முதல் பரிசும், வடக்கு வீதி சிறுகதை தொகுப்புக்கு தொண்ணூற்றி ஒன்பதில் இலங்கை அரசின் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. புள்ளின் இதழ்கள் என்ற கவிதை எழுதுறது பார்த்தீங்கன்னா வால்ட் விட்மன்.
தமிழின் கவிதையியல் நூல் எழுதுனது கா சிவத்தம்பி. வால்ட் விட்மன் கவிதையை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? சங்கர் ஜெயராமன். மல்லார்மே கவிதையை பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் வே ஸ்ரீராம். பாப்லோ நெருடாவின் கவிதையை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆ ரா வெங்கடாச்சலாபதி. புலமை கதிரவனான மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் எழுதிய நூல்கள். புலமை கதிரவனான மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் மீனாட்சி சுந்தரனார் எழுதிய நூல்கள்னா சேக்கிழார் பிள்ளை தமிழ், தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர், யமக அந்தாதி, திருவந்தாதி, வெண்பா அந்தாதிகள், மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளை தமிழை பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நாடற்றவன் நூல் எழுதுந்து ஆ முத்துலிங்கம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா என்ற நூலை எழுதியவர் ஆக்கி பரந்தாமனார். உயிர்த்தெழும் காலத்துக்காக நூல் எழுதுந்து சு வில்வரத்தினம். அழகிய பெரியவன் எழுதிய நூல்கள். அழகிய பெரியவனுடைய இயற்பெயர் அரவிந்தன். அழகிய பெரியவன் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா ஏதலி குருவிகள், தகப்பன்குடி புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி மூணு தமிழக அரசின் விருதை பெற்றிருப்பார். இது இல்லாமல் குரடு நெறிக்கட்டு சிறுகதை தொகுப்பில் எழுதியிருப்பார். உனக்கும் எனக்குமான சொல், அருப நஞ்சு முதலிய கவிதை நூல்கள் எழுதியிருப்பார். கட்டுரை தொகுப்புகளான மீள்கோணம், பெருகும் வேட்கை எழுதியிருப்பார். அழகிய பெரியவனுடைய புதினம்னு எடுத்துக்கினா தகப்பன் கொடி, இதற்காக ரெண்டாயிரத்தி மூணில் சா தமிழக அரசின் விருது வாங்கியிருப்பார். அவருடைய சிறுகதை தொகுப்புன்னு எடுத்துக்கினா குரடு நெறிக்கட்டு, கட்டுரை கவிதை தொகுப்புன்னு எடுத்துக்கினா உனக்கும் எனக்குமான சொல் அருபநஞ்சி, கட்டுரை தொகுப்புகள்னு எடுத்துக்கினா மீள்கோணம், பெருகு வேட்கை. இதெல்லாம் ஏதலி குறிகள் என்ற தலைப்பில் நூல் எழுதியிருப்பார். யார்? அழகிய பெரியவன். இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்தன். அடுத்து காவியம், லங்காபுரி ராஜா சிறுகதை தொகுப்பு, நட்சத்திரவாசி நாடகம், வெயிலுக்கு வெயிலும் நிழலும் கட்டுரை தொகுப்பு எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரமிள். காவியம், லங்காபுரி ராஜா சிறுகதை தொகுப்பு, நட்சத்திரவாசி நாடகம், வெயிலும் நிழலும் கட்டுரை தொகுப்பு எழுதுனது பிரமிள். பிரமிள் என்ற பெயரில் எழுதுனது யாருன்னா சிவராமலிங்கம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனு பானுச்சந்திரன், அருப் சிவராம், தரம சிவராம் போன்ற பல புனைப்பெயர்கள் எழுதியிருப்பார் பிரமிள். பிரமிளுடைய பெயரில் வந்து எழுதுனது யார்? சிவராமலிங்கம். திருமலை முருகன் பள்ளு என்ற நூல் எழுதுனது யாருன்னா பெரியவன் கவிராயர். திருமலை முருகன் பள்ளு நூல் எழுதுனது யார்? பெரியவன் கவிராயர். யானை டாக்டர், இந்த யானை டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறம் எனும் சிறுகதையில் இடம்பெற்றிருக்கும். யானை டாக்டர், விஷ்ணுபுரம், கொற்றவை, ஊமை சென்னாய், மத்தகம் ஆகிய நூல்கள் எழுதுனது யார்? ஜெயமோகன். யானை டாக்டர் அறம் எனும் சிறுகதையில் இடம்பெற்றிருக்கும் விஷ்ணுபுரம், கொற்றவை, ஊமை சென்னாய், மத்தகம் ஆகிய நூல்களிலிருந்து ஜெய ஜெயமோகன். ஒற்றை வைக்கோல் புரட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியிட்டவர் வந்து மசானபு புகாக்கோ. ஒற்றை வைக்கோல் புரட்சி என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியிட்டவர் மசானபு புகாக்கோ. இயற்கை வேளாண்மை நூல் எழுதுந்து கோ நம்மாழ்வார். பனைமரமே பனைமரமே நூல் எழுதியவர் ஆ சிவசுப்பிரமணியன். பனைமரமே பனைமரமே நூல் எழுதுந்து ஆ சிவ சுப் சிவசுப்பிரமணியன். யானைகள் அழியும் பேருயிர் நூல் எழுதுந்து சா முகமது அலி, கா யோகானந்த். பறவை உலகம் நூல் எழுதுந்து சலீம் அலி.
Elephants majestic creature creatures of the wild என்ற நூலை எழுதுனது சேஷானி. சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலை எழுதுனது ஆர் பாலகிருஷ்ணன். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் நமக்கு பாடப்புத்தகத்தில் மலை இடப்பெயர்கள் ஒரு ஆய்வு என்ற நூலில் வந்து தலைப்பில் இடம்பெற்றிருக்கும். இது இல்லாமல் அன்புள்ள அம்மா, சிறகுக்குள் வானம் ஆகிய நூல்கள் எழுதுனதும் ஆர் பாலகிருஷ்ணன். சென்னிக்குளம் அண்ணாமலையார் எழுதிய நூல்கள் காவடிச்சிந்து, வீரை தலபுராணம், நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி. சென்னிக்குளம் அண்ணாமலையார் எழுதிய நூல்கள்னாவே காவடிச்சிந்து, வீரை தலபுராணம், நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோயில் திரிபந்தாதி, கருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி ஆகிய நூல்கள் எழுதியிருப்பார் சென்னிக்குளம் அண்ணாமலையார். சிசு செல்லப்பா எழுதிய நூல்கள். சிசு செல்லப்பா எழுதிய நூல்கள்னா வாடிவாசல், சுதந்திர தாகம். சுதந்திர தாகம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். இது இல்லாமல் ஜீவனாம்சம், பி எஸ் ராமாயண் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது ஆகிய நூல்களையும் எழுதியிருப்பார். இப்போ சிசு செல்லப்பா எழுதிய நூல்கள்னாவே வாடிவாசம், சுதந்திர சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், பி எஸ் ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. சீவை தாமோதரனார் எழுதிய நூல்கள். சீவை தாமோதரனார் எழுதிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா நில்லாது, கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம், ஆறாம் வாசக புத்தகம். சீவை தாமோதரனார் எழுதிய நூல்கள்னாவே நில்லாது, கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம், ஆறாம் வாசக புத்தகம். கியா சச்சிதானந்த் எழுதுனது எழுத்து இதழ் தொகுப்பு, தொகுப்பாசிரியர் கியா சச்சிதானந்தன். ரா மீனாட்சி எழுதிய நூல்கள் கொடிவிளக்கு, நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனை புல், உதயநகரிலிருந்து. இந்த கொடிவிளக்குன்றது பிள்ளைக்குடம் என்ற கவிதை வந்து இடம்பெற்றிருக்கும். கொடிவிளக்கு நூலில் தான் இருக்கும். பிள்ளைக்குடம் என்ற கவிதை நமக்கு பாடப்பகுதியாக தந்திருப்பாங்க. இது வந்து கொடிவிளக்கு நூல் இடம்பெற்றுள்ளது. அப்போ கொடிவிளக்கு, நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனை புல், உதயநகரிலிருந்து ஆகிய நூல்கள் எழுதுனது ரா மீனாட்சி. சீராபுராணம், முதுமொழி மாலை ஆகிய நூல்கள் எழுதியவர் உமறுப்புலவர். சீராபுராணம், முதுமொழி மாலை நூல் எழுதிய உமறுப்புலவர். பிரபஞ்சன் வானவசப்பட நூல் எழுதியிருப்பார். இதுக்காக தொண்ணூத்தஞ்சில் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். இதில் நமக்கு பாடப்பகுதியில் பிம்பம் என்ற விரிவான பாடப்பகுதி வந்து எந்த நூலில் இருக்குன்னா வானவசப்படும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அப்போ பிரபஞ்சன் எழுதியது வானவசப்படும். இதற்காக தொண்ணூத்தஞ்சில் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. ஆனந்தரங்கன் கோவை நூல் எழுதுனது தியாகராச தேசிகர். ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் எழுதியவர் புலவரேறு அரிமருதி தென்னகன். இதய ஒளி கம்பர்யார் ஆகிய நூல்களை எழுதுனது ரசிகமணி டி கே சிதம்பரநாதர். இதய ஒளி கம்பர்யார் ஆகிய நூல்களை எழு எழுதியவர்கள் ரசிகமணி டி கே சிதம்பரநாதர். மறைக்கப்பட்ட இந்தியா நூலை எழுதுனது யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். ஆத்மநாம் கவிதைகள் எழுதியவர் ஆத்மநாம்.
திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய நூல்கள் குற்றால குறவஞ்சி, குற்றாத்தல் குற்றாலத்தின் மீது தலபுராணம், மாலை, சிலேடை, பிள்ளைத்தமிழ், யமக அந்தாதி ஆகிய நூல்கள் எழுதுனது யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். திருவாசகம், திருக்கோவையார், திருச்சாழ தலைப்பில் கவிதை எழுதுனது யாருன்னா மாணிக்க வாசகர். திருவாசகம், திருக்கோவையார் எழுதுனது மாணிக்க வாசகர். சிவானந்த நடனம் நூல் எழுதுனது ஆனந்த குமாரசாமி. குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதிய நூல்கள் வந்து தஞ்சை பெருவுடையார் கோயில், ராச ராசேஸ்வரம் கோயில் நுட்பத்தை எழுதுனது பார்த்தீங்கன்னா குடவாயில் பாலசுப்ரமணியம். சுந்தர ராமசாமி எழுதிய நூல்கள் ரத்னாயின் ஆ ரத்னாபாயின் ஆங்கிலம், காகங்கள் சிறுகதைகள், ஒரு புளிய மரத்தின் ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள், இதெல்லாம் புதினங்கள். அதே செம்மீன் தோட்டியின் மகன் ஆகிய புதினங்களை மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருப்பார். ஸோ மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா சுந்தர ராமசாமி இது செம்மீன் தோட்டியின் மகன். காற்றில் கலந்த பேரோசை கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தாமரை இதழின் ஜீவா பற்றிய சிறப்பு மலரில் வெளியானது. சுந்தர ராமசாமி எழுதிய நூல்கள் ரத்னாபாயின் ஆங்கிலம், ரத்னாயின் ஆங்கிலம், காகங்கள் சிறுகதைகள், ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் புதினங்கள், இது எல்லாமே செம்மீன் தோட்டியின் மகன் ஆகிய புதினங்களை மலையாளத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். காற்றில் கலந்த பேரோசை கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தாமரை இதழின் ஜீவா பற்றிய சிறப்பு மலரில் வெளியானது. பாரதிதாசன் எழுதிய நூல்கள். பாரதிதாசன் எழுதிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா புரட்சிக்கவி. இந்த புரட்சிக்கவி நூல் பார்த்தீங்கன்னா வடமொழியில் பில்கணியம் காவியத்தை தழுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தமிழில் எழுதியிருப்பார் பாரதிதாசன் புரட்சிக்கவி என்ற தலைப்பில். எந்த நூலை தழுவி? வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணியம் காவியத்தை தழுவி. இது இல்லாமல் பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேரதானம், பிசிராந்தையார் நாடகம் ஆகியவற்றை எழுதியிருப்பார். பிசிராந்தையார் நாடகத்துக்காக ச பாரதிதாசனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சாகித்ய அகாடமி விருது கிடைத்திருக்கும். அடுத்து மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய கட்டுரை நூல்கள். மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய கட்டுரை நூல்கள்னு எடுத்துக்கினா ராமேஸ்வர தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன மருங்காப்பட்டினம். அதே மயிலை வேங்கடசாமியுடைய நூல்கள்னு எடுத்துக்கினா கொங்கு நாட்டு வரலாறு, துளுவ நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன் வரலாறு, மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன், களப்பிர கால தமிழக ஆய்வு நூல், கிறிஸ்துவமும் தமிழும், சமணமும் தமிழும், பௌத்தம் தமிழும், மறைந்து போன தமிழ் நூல்கள் ஆகிய நூல்களை எழுதியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. ஜீவா வாழ்க்கை வரலாறு எழுதுனது கே பால தண்டாயுதம். சொல்லாக்கும் நூலை எழுதியவர் இ மறைமலை அடிகள். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் இன்குலாப். தொலைந்து போனவர்கள், பால் வீதி, நேயர் விருப்பம், பித்தன் ஆலோபனை ஆகிய நூல்கள் எழுதுனது கவிக்கோ அப்துல் ரஹ்மான். மனோன்மணியம் நூலை எழுதியவர் பேராசிரியர் சுந்தரனார். மனோன்மணிய நூலை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட ரகசிய வழி த சீக்ரெட் நூலை தழுவி எயிட்டீன் நைன்டி ஒனில் வெளியானது. மனோன்மணிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில்.
தானா குமாரசாமி. சாகித்ய அகாடமி வெளியிட்டுள்ள தாகூரின் கடிதங்கள் என்னும் நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் தானா குமாரசாமி. ரகசிய வழி நூலை the secret வே நூல் எழுதுனது லிட்டன் பிரபு. திருவிக்கா எழுதிய நூல்கள் இளமை விருந்து, பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, சைவத்திரவு, இந்தியாவும் விடுதலையும், பொதுமை வேட்டல், திருக்குறள் விரிவுரை ஆகிய நூல்கள் எழுதுனது யாரு? திருவிக்கா. மனைவியின் கடிதம் ரவீந்திரநாத் தாகூரின் சிறுகதைகளை மொழிபெயர்த்தது யாருன்னா தானா குமாரசாமி. மனைவியின் கடிதம் ரவீந்திரநாத் தாகூரின் சிறுகதைகளை மொழிபெயர்த்தவர் தானா குமாரசாமி. அடுத்து நான் வித்யா நூல் எழுதுனது வந்து லிவிங் ஸ்மைல் வித்யா. நான் வித்யா நூல் எழுதுனது லிவிங் ஸ்மைல் வித்யா. இதோட வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் தமிழ் நியூ புக்கில் இருக்கக்கூடிய புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸை சிலபஸ் வைஸ் பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு ஃபீட்பேக்கும் நம்ம அடுத்தடுத்து வந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்களுடைய ஆழ்ந்த பின்னோட்டத்தை வந்து அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.